ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான மிக மிக முக்கியமான செய்தி வெளியே இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பணி நியமன அறிவிப்பை வந்து பார்த்தோன்னா பணி நியமனங்களை வந்து வழங்கியிருக்காரு. என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முப்பத்தி நாலு முதுநிலை ஆசிரியர்கள் உட்பட ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வந்து பார்த்தோன்னா வழங்கியிருக்காரு. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இன்று ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சென்னை அண்ணா சாலையில் உள்ள மாவட்ட நூலக ஆணைக்குழு கட்டடத்தில் உள்ள தேவநேய பாவாணர் அரங்கில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முப்பத்தி நாலு முதுகலை ஆசிரியர்கள் மற்றும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட பதினோரு சுருக்கெழுத்து தட்டச்சர் நிலை த்ரீ, பத்து தட்டச்சர் உள்ளிட்ட ஐம்பத்தாறு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் பொது நூலகத்துறை இயக்குனர் முனைவர் போ சங்கர் இ ஆ பா, சென்னை மாநகர நூலக ஆணைக்குழு தலைவர் திரு மனுஷபுத்திரன், பள்ளி கல்வித்துறை இயக்குனர் முனைவர் அஹ், கண்ணப்பன், மாநகர நூலக ஆணைக்குழு தலைவர் திரு மனுஷபுத்திரன், பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் முனைவர் ச கண்ணப்பன், பள்ளிக்கல்வி இணை இயக்குனர் அஹ், முன்னார் அஹ், முனைவர்கள், இந்த மாதிரியான பல பேர் வந்து பார்த்தோன்னா இதில் வந்து கலந்துருக்காங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.